அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 287 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 168 பெருக்கல் 287 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 168 பெருக்கல் 287 இதை கால்குலேட் பண்ணோம்னா 482 16. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 482 நோட் பண்ணிக்கிறோம். 482 நோட் பண்ணிக்கிறோம். 482 ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 612 ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 612 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 612 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 175 644. இதில் முதலுக்கு நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. அடுத்து பார்த்தீங்கன்னா 282 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 282 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 809 34. இதில் முதலுக்கு நம்பர் 809 நோட் பண்ணிக்கிறோம். 809. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும் 0 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 480. எட்டாம் நம்பர் பி போர்டியும் 0 சி போர்டியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 480 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 480 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 137 760. இதில் முதலுக்கு நம்பர் 137 நோட் பண்ணிக்கிறோம். 137. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 398. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 398 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 398 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 114 226. இதில் முதலுக்கு நம்பர் 114 நோட் பண்ணிக்கிறோம். 114. அடுத்து பார்த்தீங்கன்னா 997 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 997 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 286 139. இதில் முதலுக்கு நம்பர் 286 நோட் பண்ணிக்கிறோம். 286. எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 876. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 876 பெருக்கல் 287 அந்த கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 251 412. இதில் முதலுக்கு நம்பர் 281 நோட் பண்ணிக்கிறோம். 281. அடுத்து பார்த்தீங்கன்னா 768 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 768 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 220 416. இதில் முதலுக்கு நம்பர் 220 நோட் பண்ணிக்கிறோம். 220. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 890. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 890 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 890 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 255 430. அதில் முதலுக்கு நம்பர் 255 நோட் பண்ணிக்கிறோம். 255. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 155. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 155 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 444 85. இதில் முதலுக்கு நம்பர் 444 நோட் பண்ணிக்கிறோம். 444. அடுத்து பார்த்தீங்கன்னா 237 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
237 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 680 19. இதில் முதலுக்கு நம்பர் 680 நோட் பண்ணிக்கிறோம். 680. இதில் ஆறாம் நம்பரும் 0 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 610. ஆறாம் நம்பர் ஏ போலியும் 0 பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 610 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 175 0 70. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. அடுத்து பார்த்தீங்கன்னா 869 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிங்கன்னா 249 403. 249 403. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 249 நோட் பண்ணிக்கிறோம். 249. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 562. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 562 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 562 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 161 294. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 161 நோட் பண்ணிக்கிறோம். 161. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 496. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 496 பெருக்கல் 287 தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். 496 பெருக்கல் 287 கால்குலேட் பண்ணோம்னா 142 352. இதில் முதலுக்கு நம்பர் 142 நோட் பண்ணிக்கிறோம். 142. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 24/2/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 25ஆம் தேதி சிறுசக்தி 456வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு எத்தனை நாள் ஆச்சு எப்படி பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு 5 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். அதாவது ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து 50 நாள் ஆச்சுன்னு ஒரு 10 நாள் ஆச்சுன்னா 2 மாதமாக ஆயிரும் நண்பா. கிட்டத்தட்ட 1.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 38 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 43 நாள் ஆச்சு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு 2 நாள் ஆச்சுன்னா 1.5 மாதம் ஆயிரும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 23 நாள் ஆச்சு, இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு, மாதத்தில் 14 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. இன்னொரு 14 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு.
0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 20 நாள் ஆச்சு நண்பா. ஒன்று ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 3 ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 4ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர். அதாவது 496. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். அதாவது பி போர்டில் கொடுத்தா சி போர்டில் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஏ போர்டில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. நேற்றுக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த 3 நாள் பார்த்து 4 நாளாக பார்த்தோம்னா 6ஆம் நம்பர் தொடர்ந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது 610 6ஆம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்துருந்துச்சு, பி போர்டில் வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தோம்னா சி போர்டில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, 6ஆம் நம்பர் தொடர்ந்து கொடுத்துருந்தாங்க. நேற்று பார்த்தோம்னா பி போர்டில் கொடுத்தாங்க, இன்றைக்கி சி போர்டில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, தொடர்ந்து 4 நாளாக 6ஆம் நம்பர் வந்துட்டு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராதிருந்த நம்பர் கூட இன்றைக்கி வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க நண்பா. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 10 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 0 அது 3, அதாவது 3 0 அந்த ரெண்டு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் 0 முயற்சி பண்ணி பாருங்கள். அந்த ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. அதாவது இன்னொரு 7 நாள் ஆச்சு ஒரு மாதம் மாதிரி, இது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நன்றி நண்பா.